Sorry Sunil, கால் எடுக்க முடியல. வேணும்னு எல்லாம் எடுக்காம இல்ல, வீட்ல கொஞ்சம் பிரச்சனை, கல்யாண விஷயமா பேசிட்டு இருக்காங்க. நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணட்டுமா?
அவ போயிட்டாடா.
இதுதானடா நல்ல சந்தர்ப்பம்.
எதுக்கு?
நான் ஒரு ஐடியா தரேன். சொல்லிட்டா?
சொல்றா.
சொல்லட்டா?
சொல்றே.
நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ.
இதுவும் பாயிண்ட் தான்.
டேய், நீ தேவையில்லாம உசுப்பேத்தி அவனை ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுறாதடா.
ஓடா. டேய் மச்சான், உனக்கு என்ன தேவைப்படுது?
பிசினஸ் பண்ணணும்.
அப்படியா?
ஆ.
அவளுக்கு எங்க வேலை?
பேங்க்ல.
அப்ப அவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு லோன் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கா? இருக்கா?
இருக்காடா.
ம்.
இல்ல.
அத அதான்டா சொல்றேன்.
டேய் மச்சான், செம்ம ஐடியாடா.
அட கரெக்ட்.
டேய், நீ யோசிச்சு பாரு. உன் அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி உன் கல்யாணம் நடந்துச்சுன்னா அவன் இந்த ஊர்ல தலை நிமிர முடியாது. அப்புறம் இந்த ஊர்ல அவளுக்கு பொண்ணு கிடைக்காது.
அட சுகுமாரண்ணா கூட இதான்டா பண்ணாரு. அவரு இப்ப என்ன லெவல்ல இருக்காரு. அவரு பண்ண முடியும்னா நீயும் பண்ணலாம் மச்சான். கண்ணை முடி யோசிக்காம பண்ணிடு.
நான் பண்ணுவேன்.
நீ அந்த பொண்ணை கூப்பிடுறா.
பண்ணுவேன்டா, நான் பண்ணுவேன்.
அதுக்கு அவளும் ஒத்துக்கணும்ல.
சரின்னு தான் சொல்லும், சரின்னு தான் சொல்லும். ஒத்துக்காம எங்க போயிருப்பது?
நீ குடிக்க வேணாம்.
நீ கூப்பிடு மச்சான், கூப்பிடு கூப்பிடு.
நீ குடிக்க வேணாம்டா.
சும்மா நெகட்டிவா பேசாதடா.
அம்மி யார் தப்பிக்க விடுறீங்க?
I love you.
அது சரி, பாயிண்டா சொன்ன நான் லூஸ் ஆயிட்டேன். டேய் வா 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 வா, அப்படிக்கா போய் நிப்போம் வா.
ஹலோ
சுமி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லுங்க.
அது நான்
தயங்காம சொல்லுங்க.
சொல்றா சொல்லு.
அது நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு ஓகேன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஹலோ, கட் பண்ணிட்டாங்க.
அடைய வாழ்க்கை போயிருச்சேடா.
அதுக்கு நான் ஒரு ஐடியா தான்டா சொன்னேன்.
எதுக்குடா அந்த பாவம் பையனை சும்மா சொல்லி ஏமாத்துறீங்க?
எல்லாம் என்னடா என் மேல சுத்தி பழி போடுறீங்க?
அந்த பொண்ணுக்கு திரும்ப ஃபோன் பண்ணி சாரி சொல்றா.
சுமி, நான் சொன்னது ஏதாவது தப்பா இருந்ததுன்னா I am really sorry.
ஏன்டா மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கான்?
டேய்
பாவம்.
ஹலோ ரேவு.
சுமி, நீ என்ன டிசைட் பண்ண?
எனக்கு தெரியல.
நீ என் கூட வா.
அப்ப நீ உன் வீட்ல சொன்ன மாதிரி அந்த வயசான ஆளையே கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஏய், அப்படிலாம் இல்ல.
அப்புறம் என்ன உன்னோட பிரச்சனை? உனக்கு அவனை பிடிக்கலையா?
உண்மையா சொல்லணும்னா அவன் என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் நான் சந்தோஷமா இருக்கேன். என்னோட பழைய சந்தோஷமும் எனர்ஜியும் எனக்கு ஒரு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி தோணுது.
வேற என்ன வேணும்?
அது இல்ல, கல்யாணம்னு சொல்லும்போது அவனை பார்த்தது கூட இல்ல.
ம், அதுதானே ஒரு பெரிய த்ரில்லே. நானும் ஹஸ்பண்டும் எப்படி கல்யாணம் பண்ணோம்? ஃபோன்ல பேசிதான். என் ஹஸ்பண்டோட போட்டோ கூட பார்த்தது இல்லைன்னா. ம்,
ஆனா ரேவு,
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனிமே உன்னோட முடிவு தான். இவன் வேணுமா இல்ல அந்த வயசானவர் வேணுமா நீ தான் முடிவு பண்ணணும்.
ம் என்னன்னாலும் அந்த கிருஷ்ணகுமார கட்டிக்க மாட்டேன்.
ஆ, அப்ப வேற எந்த பிரச்சனையும் இல்ல. நீ அவனுக்கு கால் பண்ணு. கால் பண்ணு சுமி.
ம்
ம்,
ஹலோ,
சுனில், நீ சொன்னதெல்லாம் உண்மைதானே?
சாரி சொன்னல, அது நான் சீரியஸாக தான் சொன்னேன்.
அது இல்ல, கல்யாண விஷயம்.
ஆ, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கும் என்ன பிடிச்சிருக்குல்ல? அப்போ நம்ம கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. உன்னோட சம்மந்தமும் எனக்கு வேணும்ல, அதான்.
இது வரைக்கும் என் லைஃப்ல எல்லா முடிவையும் என் வீட்டில் இருக்கவங்க தான் எடுத்தாங்க. ஆனா இந்த முடிவு என்னோடது. எனக்கு சம்மதம். ஹலோ ஹலோ,
டேட்டு, நேரம், இடம்லாம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் ரெடியாக இருக்கேன். ஓகே.
என்ன சொன்னா?
அவ ரெடியா இருக்கான்னு டேட்டும் டைமையும் நீயே முடிவு பண்ணுன்னு.
நிஜமா? அம்மா செம இல்ல?
இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்.
ஆ, அது சரி. கல்யாணம் நம்ம இங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வச்சு நடத்திடலாம். அங்க இருக்க ப்ரொசீஜர் பத்தி நீ ஒன்னும் டென்ஷன் ஆக வேண்டாம். அங்க இருக்க சப் ரிஜிஸ்ட்ராரே என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு.
எங்க வீட்ல பிரச்சனை ஆகிறதுக்குள்ள நாம ஏதாவது கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
ம், ஆ சுமி, அடுத்த வாரம் தானே நம்ம ஊட்டிக்கு ட்ரிப் போறோம்.
ஆ.
அப்போ ஒன்று பண்ணலாமா? அன்னைக்கு காலையில கல்யாணம் பண்ணி மத்தியானம் ரெண்டரை மணிக்கு ஊட்டிக்கு நம்ம பஸ்ல போறோம். அங்கேயே நம்ம ஹனிமூனும் கொண்டாட போறோம். அப்போ ஃப்ரைடே கல்யாணம் ஃபிக்ஸ்டு.
ம்.
நீ சுனில் கிட்ட சொல்லிடு.
டேய் மச்சான், ஏ மச்சான் ஒத்துக்கிட்டாடா. கல்யாணம் முடிஞ்சோடனே நேரா ஹனிமூனுக்கு ஊட்டி தான். ஊட்டி ஊட்டி ஊட்டி. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை.
என்னடா பேண்ட்ல பூரா பூந்துச்சா?
என்னடா சந்தோஷமே இல்ல?
என்னடா சொல்ல வரான் இவன்?
இவ்வளோ சீக்கிரமாவா? போடா டேய்.
உண்மையாவா?
ஏஜ் எல்லாம் ஒரு மேட்டர் இல்லையாடா?
டேய், அது ஒரு மூணு நாலு வயசு தானே வித்தியாசம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஏ
பத்து பதினஞ்சு வயசுலாம் இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆ ஆமாடா ஆமா, செங்கல்பட்டு வரைக்கும் போனோம்.
டேய் எங்க வச்சு?
அப்புறம் கல்யாண செலவெல்லாம் அவளே ஏத்துக்கிறாளாம்.
அடி
அப்புறம்
ஆ
சூப்பர்ரா.
வேற என்ன வேணும்?
ஆமாடா, நம்ம
அப்புறம் நம்ம பையனுக்கு
அட நம்ம பையனுக்கு
பையனுக்கு
கல்யாணம்.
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 ஆ
இரு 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 இரு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் ப்ரோக்ராம், அதனால ஒரு கார் வேணும்.
அதெல்லாம் யோசிச்சு நீ டென்ஷன் ஆகாத. உனக்கு சூப்பர் காரை நான் ரெடி பண்றேன், நீ தைரியமா போடா.
ஓகே,
ஓகே
அதான்
அப்ப எல்லாம் ஓகே.
சூப்பர்.
பண்ணிடலாம். ம்
அப்புறம் என்ன, நம்ம
ஆ ஆ
நம்ம பையனுக்கு
பையனுக்கு கல்யாணம்,
ஆ ஆ ஆ ஆ
கல்யாணம், பிரியாணியோ சிக்கனும் சலிக்காம திங்கணும்.
பிரியாணியும் சிக்கனும் சலிக்காம திங்கணும்.
ம் பிச்சைக்காரன். ம்
எங்க போற
அம்மா என்கிட்ட எதுவும் கேட்காத, நான் அப்புறம் சொல்கிறேன்.
சுனில்?
அம்மா, எனக்குள்ளேயும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு குழந்தை இருக்கு. நான் கூப்பிடுறேன். நான் ரெண்டாவது தடவை வரும்போது நீங்கள் எல்லாம் ஷாக் ஆயிடுவீங்க. நீங்கள் என்ன ஆசீர்வாதம் பண்ணணும். ம் ம்
ம்.
எங்கடி காலையிலே கிளம்புற? ஆ,
நான் ரெண்டு நாளைக்கு டூர் போறேன்.
ஐயோ, அப்ப நான் என்ன பண்றது? ஓ
நான் ராதாக்கா கிட்ட சொல்லியிருக்கேன் அம்மாவை பாத்துக்கோங்கன்னு.
ஆ,
அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வேற ஏதாவது வேணும்னா கிருஷ்ணகுமார் கிட்ட சொல்லுங்க.
ம் ம் சீப் ஹவுஸ்,
டேய் மச்சான், உனக்கு சர்ப்ரைஸா இருக்கணும் தான் நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர் அங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அது நல்லா இருக்கு.
டேய் சுக்கூர், நீ ஏன்டா சந்தோஷமாவே இல்லை?
சந்தோஷப்படுறதுக்கு அவங்க கல்யாணம் தானே, என் கல்யாணமா என்ன? ஒழுங்கா வண்டி ஓட்டு.
டேய் சட்டை இருக்குல்ல?
டேய் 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 சீக்கிரம் சீக்கிரமா எடுடா. டேய்
டேய் நீ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டில?
வீட்டு பத்திரம் தவிர எல்லாமே எடுத்துட்டேன்.
டேய் அவளுக்கு கால் பண்ணி பாத்தியா?
ஆ, நம்ம கிளம்புற டைம்ல கூப்பிட்டு இருந்தேன். என்ன சைஸ்டா அது?
அவசரமா கிளம்பும்போது கையில கிடைச்சதை எடுத்துட்டு வந்துட்டேன்டா.
எங்கடா கையை விட்ட நீ?
எங்க அப்பாவோட அலமாரியில.
அப்ப இது
எங்க அப்பாவோட கல்யாண சட்டடா இது.
வேற லெவல்டா.
உங்க அம்மா புடவை எடுத்துன்னு வர வேண்டியதுடா.
டேய் மச்சான் அதெல்லாம் விடு, நீ ஃபர்ஸ்ட் அவளை கூப்பிடு.
நல்ல சட்டையை திருடி இருக்கலாம்ல.
என்ன
ஆமாடா.
அண்ணன் ரெண்டு கல்யாண மாலை சீக்கிரம் கொடுங்க.
எங்க இருக்கீங்க?
ஓ வந்தாச்சா?
சரி.
நான் பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேடா.
அவங்க அங்க வந்தாச்சா?
அப்படியா? இத புடி. அவங்க வந்துட்டாங்கன்னு நிச்சயம் ஆனதுனால இத உன்கிட்ட தரேன். ஐயோ மடங்கிடுச்சு. இப்பதான் கல்யாணம் பொண்ணு மாதிரி அழகா இருக்க.
வந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் ஆனதுனாலயா?
ஐயோ அப்படி இல்ல, இத நான் முன்னாடியே கொடுத்துட்டு அப்புறம் சுனில் வரலன்னா அது உனக்கு மனசு கஷ்டமாகும்ல.
போதும் போதும், சொல்லி அசிங்கப்படுத்த வேணாம்.
போலாம்.
டேய் கரெக்டா வரணும்டா. கரை கரை.
என்னது?
Border border.
டேய் கொஞ்சம் இழுத்து போடுறா.
கரையா
நல்லா கட்டிடுடா.
அவருதுடா. புடி, கரெக்டா புடி, மாட்டிடுறேன்.
எவ்வளோ ஆச்சுண்ணா? சுமி, சுமி, என்னமோ எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு.
எதுக்கு?
இல்ல, என் கல்யாணத்துக்காக அப்போ வந்தது, அதுக்கப்புறம் இப்பதான் நான் வரேன். ஒருவேளை அந்த டென்ஷனா இருக்குமோ?
நீங்க தானே சொன்னீங்க த்ரில்லா இருக்கும்னு. நானும் பயங்கர த்ரில்லா தான் இருக்கேன் அவனை பார்க்கணும்னு. கமான் ரேவு, சில்லியா.
சுமி எங்க இருக்கீங்க? Hello hello Sumi.
சு
Hello, cut ஆயிடுச்சுடா.
சுமி.
டேய் அவன் என்ன ஏமாத்திட்டாளா?
போடா.
டேய் பாசிட்டிவா பேசுறா.
பாசிட்டிவாவா? கூப்பிட்டாலே எடுக்க மாட்டேங்கிறா.
சொன்ன மாதிரி ஃபேக் அக்கவுண்ட் தான். வா போலாம். ஃபேக் அக்கவுண்ட் தான்டா.
நீ இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு.
டேய் அவளுக்கு வீட்ல ஏதாவது பிரச்சனையா இருக்கும், நீ கால் பண்ணு.
வருவாளடா அவ.
சுனில் பி பாஸ்கரன், சுமியஸ் சுமி சுனில், சீக்கிரம் வாங்க.
அண்ணா, டேய் வாடா.
டேய் சீக்கிரம்
வந்துருவா.
போலாம்.
எங்க பொண்ணுங்க?
அண்ணா அண்ணா அண்ணா,
ரொம்ப பிஸியா இருக்கு. எதுவும்
சொல்றேன்ல.
வந்துருவாங்க சார். சார்
தேவையில்லாம. டேய் யார் அந்த?
டேய் நீ தான்டா சொன்னா வந்துருவான்னு. அவ இன்னைக்கு வந்துருவாளா?
அவ வருவா.
அவங்களா டைமுக்கு கிளம்பிடுவாங்க சொல்லிட்டேன். அவ்வளவுதான் பாத்துக்கோ.
டேய் எனக்கு தோன்றது என்னன்னா, இது பொரோட்டாவும் கறி மாதிரி ஆயிருமோ?
ஏய் சும்மா அவ இங்க தான் இருப்பா, நீ தேடி பாரு.
இல்ல
சுமி, சுமி, சுமி.
சுனில், நான் இங்க இருக்கேன்.
எங்க போயிட்டு எவ்வளவு நேரமா?
Good morning sir.
Sir நான் சொன்னல அவங்க.
மீசை என்னாச்சு?
ரேவு, நாங்கெல்லாம் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் நேர்ல பாக்குறோம். அப்போ ரேவுக்கு தெரியும்ல, இங்க உள்ள ப்ரொசீஜர்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ரேவுக்காக தான் நான் எல்லாத்தையும் பண்ணேன்.
சார் சார் ப்ளீஸ், இதை கொஞ்சம் சீக்கிரமா பண்ணுங்க சார்.
தோ பண்றேன்.
ஐயோ சர்ப்ரைஸ் போட்டோகிராஃபர்
சைன்
மாலை எடுங்க.
அங்க அங்க
கல்யாணம் அங்க வாண நீ.
நான் நான் முடியும் நான் முடியும். அந்த பொக்கே.
ஏய் மச்சான், சீக்கிரம் மாலை போடுடா.
போடு
பேக் பேக் வைங்க.
நான் நான் வாங்கிக்கிறேன்.
முதல்ல சுமி சுமி நீ போடு
போடுறா போடுறா போடுறா. போடு போடு
போடுங்க.
இது கொஞ்சம் ஓவரா இருக்கே. பையனுக்கு இருபத்தி மூணு வயசு, பொண்ணுக்கு முப்பத்தி மூணு வயசு.
எல்லாருக்கும் பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க.